அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
வணக்கம்.
நான் கோவை மாவட்டத்துலேருந்து வரேன். கோவை மாவட்டத்துலேருந்து வரேன்.
கோவை.
மேட்டுப்பாளையம்.
சொல்லு.
ஸோ இப்போ நாலாவது பாடம் வாங்கியிருக்கிறேன்.
நாலாவது படமா?
நாலாவது பாடம் சாமி. முந்திக்கும் இப்பவும் எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து வெப்பம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சூடு வந்து உடலில்.
உடல்லையா? உடல்லையா?
ஆமாம்.
சரி,
அது எதனால சாமி?
உடல்ல சூடு இருக்கிறதுக்கு தான் இந்த பாடமே.
சரி.
எப்பவும் இருக்கணும், அதிகமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பாடம்.
ஆமாம்.
ஒருத்தர் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகும்போதே பார்ப்பாங்க, சில்லுன்னு ஆயிடுச்சா போயிடுச்சுப்பா தூக்கின்னு போன்றோம்.
அதான் சாமி.
பார்த்தோன்னா சொல்கிறான், சில்லுன்னு ஆயிடுச்சுனால மோளம் வைப்பா தூக்கின்னு போப்பான்றான்.
ஆ.
உடல்ல சூடு எப்பவும் இருக்கணும், அது மற்றவங்களை விட நமக்கு அதிகமாக இருக்கணும்.
ஆ.
அதுக்கு தான் கொல்லான் உழைப்போலே கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த கூடுதில்லை. நில்லென்று சொல்லி நிலைநிறுத்த கூடிவிட்டால் கொல்லென்று வந்த யமன் குடியோடி போவானே.
சரி சரி.
அப்ப என்ன அர்த்தம்? கொல்லான் உலை இருக்குல்ல, துருத்தி ஊதுவாங்க தெரியுமா, புஸ்ஸு புஸ்ஸுன்னு அழுத்துவாங்க, அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
கடப்பாறை கத்தி எல்லாம் வச்சு வடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது கொல்லன் பற்ற.
ம்.
அதுல எப்போ நெருப்பு எப்படி இருக்கு, கனகனகனன்னு இருக்கு.
கணக்கன் இருக்கு.
அது மாதிரி உனக்குள்ள கனகனன்னு இருக்கணும், அது குறையவே கூடாது.
சரி சரி சரி.
அது குறைஞ்சா சில்லுன்னு ஆயிடும். மற்றவங்களை விட உனக்கு கூடுதலாக இருக்கணும்.
கூடுதல்.
நீ எங்கேயாவது ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகும்போது கூட உன் பக்கத்தில் யாராவது கைப்பட்டா எப்போ என்னப்பா ஜுரமான்னு கேட்கணும்.
ம்.
அப்படி இருக்கணும். சூடு சூடு இருக்குதுன்னு நீ வருத்தப்படுற எப்படி நியாயம்?
சூடு இல்லை சாமி, அதான் இல்லை, முன்னாடிக்கும் இப்போதைக்கும் அந்த சூடு அதிகமாக இருக்குது கொஞ்சம்.
முன்னாடி இருந்தது நார்மலாக இருந்த சாதாரண மனுஷர்கள், நீ அதுலேருந்து இப்போ மாறுபட்ட, மூச்சு காற்று அதுலேருந்து மாறுபட்டுச்சுல்ல.
நார்மலாக இருக்கு. ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் நீ அவங்கள மாதிரி இருக்கணும்னு எப்படி எதிர்பார்ப்பா? அவங்களுக்கு நார்மலான சூடு, உனக்கு கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். நீ அவங்களிருந்து வேறுபட்டுட்ட.
ம்.
இந்த பாதையே வந்து நீ உலக விஷயத்துங்கள்லேருந்து தனித்து வந்து இறை பாதைக்கு வந்துட்ட. நீ உனக்கே இன்னொரு பாதையை போட்டாச்சு.
ம்.
நீ வேற ஒரு பாதையில் பயணம் போயிட்டு இருக்கிற, அதை மனசில் வச்சுக்க.
ம். ஆமாம்.
அப்போ அவங்களுக்கும் உனக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும்.
சரி. வரும்.
அவன் ஒரு சிலது ஒன்றும் இல்லை, ஒரு வண்டி ஒன்று ஆக்சிடென்ட்டு, இந்த பட்டபெருந்தூர் பக்கத்தில் டீசல் வண்டி, அது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு.
ம். ம். ம்.
பகல் டைம் தான். நான் ஒரு வேலையாக காரில் போயிட்டுருக்குறோம். போகும்போது பார்த்தா அந்த வண்டி ஆக்சிடெண்ட்டு.
அவன் செத்தானா டிரைவர் என்ன ஏதெல்லாம் இல்லை, முதல்ல எல்லாத்தையும் வந்து டீசல் ஓப்பன் பண்ணி டீசல் பிடிச்சிட்டு போயின்னுக்குறான்.
ம்
டேங்க் can கேனா வண்டியிலேருந்து கேனுங்களை இறக்கி டீசல் பிடிக்கிறான்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? இப்போ அதே இடத்துல நீ இருந்தால் என்ன பண்ணுவ?
நான் தான் ஆஹா.
நீ ஓடி போய் டீசலை பிடிப்ப. அவன் முதல்ல என்ன ஆனா அவனுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டம் போகிறதுக்கு என்ன வழி ஏது வழி அதை பார்ப்ப.
எப்படி? ஆமாம் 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 ஆமாம்.
இல்லையா அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்ப. ஏன்னா அடுத்தவங்க பொருள் மேலே அந்த ஆசைன்றது இருக்காது. இந்த பாடம் வாங்கிட்டாலே இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் மேலே ஆசை, பணத்து மேலே ஆசை, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து குறைச்சிட்டு அப்படியே வந்துடலாம்.
அதான். ம். ம். சரி. அது ஆட்டோமேட்டிக் குறைஞ்சிருது.
அதுதான் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். அதுதான் இந்த பாடம் பண்ணுற வேலை.
ஆமாம்.
அது பாடத்தில் அவ்வளோ வேலை இருக்குது.
ஆ.
அதனால் பாடத்தை சிறப்பாக பண்ண, உடம்பு ஹீட்டு இருக்கும், அது இருக்கிறது நல்லது.
சரி சாமி, இப்போனா நம்ம காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சிடுறோம் சாமி.
சரியா?
குளிச்சுட்டு தான் பாடம் பண்ணுறோம். அப்போ வந்து பச்சை தண்ணியில் குளிக்கலாம்ல சாமி?
சுடு தண்ணி தான் குளிக்கிறதும், சுடு தண்ணி தான் குடிக்கிறதுக்கும்.
சுடு தண்ணியில் தான் குளிக்கணுமா?
சுடு தண்ணி யூஸ் பண்ணிப்பாரு, இன்னும் ஹீட்டு நல்லா உள்ளே நிற்கும். ஹீட்டு உள்ளே நிற்கணும்.
அப்படியா?
எல்லாமே அந்த அப்பியாசிங்க பாடம் வாங்குங்க அத்தனை பேருமே சுடு தண்ணியில் குளிங்க, சுடு தண்ணி குடிங்க, இது ரெண்டுமே நல்ல விஷயந்தான். வள்ளலார் வந்து அவர் தூங்குறப்ப கூட சுற்றி கட்டை போட்டு கொளுத்திட்டு தான் தூங்குவார். அவ்வளோ சூடு இந்த உடலுக்கு தேவைப்படும். அவ்வளோ சூட்டை உள்வாங்கணும். சுற்றி எரிஞ்சிக்கின்னு இருக்கும்போது தான் நடுவில் பட்டு தூங்குவார் அவர்.
ஓ.
புரியுதா?
ஆ.
அப்போது ஹீட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உடம்புல இருக்கணும். அப்போ சுடு தண்ணி குடிங்க, சுடு தண்ணியில் குளிங்க.
அப்படியா? காலைல அப்போ சுடு தண்ணியில் தான் குளிக்கணும்.
சுடு தண்ணி தான்.
சரி சரி. இன்னொரு கேள்வி சாமி.
கேளுப்பா.
இது நாய்க்குட்டி ஒன்று வளர்க்குறோம் சாமி. நாய்க்குட்டி ஒன்று வளர்க்குறேன்.
சரி.
அது வந்து முட்டை போட்டால் தான் சாப்பிடுது.
ஆ
அது முட்டை நம்ம வந்து சைவமாக மாறிட்டோம்.
ம்
அதுக்கு நாய்க்கு முட்டை வைக்கலாமா? முட்டை வச்சு சாப்பாடு கொடுக்கலாமா?
போடு, தப்பு ஒன்றும் இல்லை. நாய்க்கு போடுறதுக்கு எந்த தப்பு இல்லைப்பா. நீ வந்து ஆட்டுக்கால் மாட்டுக்கால் எல்லாம் கூட போடலாம், தப்பு கிடையாது. நாய் தானே சாப்பிட போகுது, போடலாம், தப்பு இல்லை.
ஆமாம்.
ஆனால் ஒரு பிராணி நீ வளர்க்குறதுன்னு சொன்னால் அது எதுவாக இருந்தாலும் சரி உன் கண்ட்ரோலுக்கு வந்துடணும்.
ஆ. ஆ. ம்.
அது கண்ட்ரோலுக்கு நீ போகக்கூடாது. நாளைக்கு நீ எந்த முட்டை போட்டால் தான் சாப்பிடுவோன்னா முட்டை போட, அப்புறம் எலும்பு போட, கடைசியில் ஒரு நாளைக்கு உன்னை பிடிச்சி கச்சிரும்.
சரி. ம்.
அதோட குணாதிசயம் அது.
சரி.
தேளுன்னா கொட்டை தான் செய்யும் இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி நாயின்னா ஒரு சில டைமில் கடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நீ ஒரு எல்லாம் முட்டை கிட்ட போட்டு நல்லா அதை பழக்கப்படுத்திருக்கிற, அந்த எலும்பு எலும்பு கடிச்சு பழகி போச்சு.
ம்.
ஒரு 4 நாள் நீ இல்லை, பௌர்ணமிக்கு வந்துட்டல, ஒரு நாள் 2 நாள் பௌர்ணமி தங்கிட்டா வேற எங்கேயோ போயிட்டு வர, ஒரு 3 நாள் இப்போ நாலாவது நீ போனா படுக்குன்னு பிடிச்சி கடிச்சிரும்.
ஆமாம்.
3 நாளாக எங்கடா போனேன், எனக்கு கறி மீன் போடாதேன்ற அந்த பசியிலையும் வெறியிலையும் உன்னை பிடிச்சி கடிக்கும்.
ம். ம். சரி சாமி.
இந்த மாதிரி வாழலாம் வச்சுக்கூடாது. நம்ம போகிற பாதைன்னா அதில் பாருங்க, மனசை அதில் வைங்கன்னா நாய் மேலே வச்சு நாய் நல்லா தான் தடவிக்கணும். இதெல்லாத்தையும் ஏற, அதெல்லாம் காலம் வேற. இந்த பாதைக்கு வந்ததுக்கப்புறம் எதையும் வச்சுக்கூடாது மனசில்.
அப்படியா?
எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டு உன்னை நீ பார்க்கணும். மற்றது நீ பார்க்கணும்.
இல்லை, இப்போ அது போகிற வழியில் ஒரு குட்டி வந்து
போகிற நீ புற வாங்கி போடு, நான் ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி ரோடு பூரா போட்டுன்னு போ, காக்காவங்க சாப்பிட போகுது, கோழி குருவி ஏதாவது சாப்பிட்டு போட்டோம் போடு, அதெல்லாம் பண்ணு. இதெல்லாம் உனக்காக ஒன்றுன்னு பண்ணிக்கும் போது நாய் வளர்க்குறது யாருக்காக வளர்க்குறா?
இல்லை, எனக்காக பண்ணலை.
நாய்க்காக வளர்க்குறியா?
இல்லை, அது ஒரு அனாதையாக கிடந்துச்சு, அது மனசு இல்லாமல் தூக்கிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு.
அதெல்லாம் அதுக்கு என்னவோ அதை போட்டு போயாம்பா, அவன் வேலையை பாரு.
அப்போ அப்படி பண்ணக்கூடாதா?
உன்ன மாதிரி 10 பேர் போட்டான்னா அது போயிட்டு போக போகுது.
ஓ, வரும்.
நீ எதுலேயும் அந்த பற்றுன்னு வச்சுக்க கூடாது.
ம்.
எல்லாமே வந்து புளியம்பழம் மாதிரி இருக்கணும்.
ஆமாம், ஐயா சொல்லுவாங்க.
ஒரு பற்றுன்னு வச்சுட்டீங்கன்னா நாளைக்கு நீ வெளியே எங்கன்னா போனால் கூட அதே சிந்தனை இருக்கும். சிந்தனை உனக்குள்ளே இருக்கணுமே தவிர வெளியே போகக்கூடாது.
அது கருணை வேணும்ல மனுஷனாக இருந்தா.
அதுக்கு ஜீவகாருண்யம், அதுக்கு நீ வள்ளலார் பாதையில் போயிடணும். அவரோட பாதையில் போனால் அவர் மாதிரி போயிடணும். ஜீவகாருண்யம்னா எந்த இதுவும் கொல்லக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது. நீ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார்.
சொன்னார். ஆமாம்
சொல்லிட்டு அவர் தண்ணி ஊற்றுவார், நீ ஊற்றுவியா? பயிர் வாடி இருக்கு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு குடத்துல தண்ணி தூக்கின்னு வந்து ஊற்றுவார் அந்த செடிக்கு, நீ ஊற்றுவியா?
ஆமாம். இல்லை, நம்
அப்புறம் அவரோட ஒப்பிட்டா எப்படி? யார் பசியாக இருந்தாலும் உடனே பசியாத்தணும்னு அதுக்காக என்ன செய்யணுமோ செய்வார். நீ செய்வியா? பசின்னு உங்ககிட்ட வந்து கேட்டால் 1 ரூபா 2 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்
அதுவும் இப்போ இந்த பாடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா போயா போயான்ட்டு போயிருப்ப இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால நம்ம பாதையில போறோம், இதுல உனக்கு என்ன நல்லது பண்ண முடியுமோ பண்ணிட்டு போயிட்டே இரு. மற்றவங்களெல்லாம் எக்ஸாம்பிளா எடுத்தா எதுவுமே பண்ண முடியாது. அன்னை தெரசா இருந்தாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம்
அவங்க பிச்சை எடுப்பாங்க, அவங்களுக்காக இல்லை, அனாதைகளுக்காக அவங்க போய் பிச்சை எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அனாதைகள். ஆமாம்.
அப்படி பிச்சை எடுக்கிறப்ப பிச்சை போய் கேட்டால் எல்லாரும் போட்டுருவாங்களா?
இறக்கவங்க போடுவாங்க.
என்ன மாதிரி கர்வம் பிடிச்சவன் இருப்பான்ல, என்னம்மா விஷயம் ஐயா?
ஆ.
அவங்க வந்து கேட்கட்டேன், நீ என்ன அவங்களுக்கு ஏஜென்ட்டா, கிளம்பு அப்படின்னு. அப்போ அந்த அம்மா போல நிற்கிறாங்க, பிச்சை கேட்குறாங்க மறுபடியும்.
ம்.
அந்த மனசு வருமா எல்லாருக்கும்? அது அவங்களுக்கு அந்த பக்குவப்பட்டிருக்கு, அந்த மனசு வருது. நம்ம அவங்க பிச்சை எடுக்கிறதுக்கு மனசு வந்ததே பெரிய விஷயம்.
ஆமாம்
அப்படியே போய் கேட்டாலும் அவங்கள நிறைய பேர் இரிட்டேட் பண்ணி பேசுவாங்க, தப்பாக பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீ உழைச்சி போடுன்னாங்க, உன்னை யார் இதை பார்க்க சொன்னதுன்னுவாங்க. அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாதா, நீ யாருன்னுவாங்க. எல்லாம் நிறைய கேட்பாங்க. பிச்சை 1 ரூபா போடுறவன் சும்மா போட மாட்டான், 9 கேள்வி கேட்டு போடுவான். அது மாதிரி ஒரு சேடு கிட்ட போய் கேட்குறாங்க இவங்க.
ம்
அவங்க அவன் என்ன பண்ண, இப்போ தான் கடை திறந்தேன், நீ உடனே வந்து பிச்சை கேட்குறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அவன் வெத்தலை வாக்கு போடுறவன் கையிலே துப்பிடுவான்.
ம். ஆமாம்
நம்ம கையிலே துப்பிடுவான் தூணு.
ஆமாம்.
அவங்க அப்பயும் அதை அப்படியே வச்சுக்கிட்டு, ஐயா நீ கொடுத்தது எனக்கு போதும், அவங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு அப்படியே நின்று கேட்கும்.
வச்சுட்டேன். ஆமாம். கேட்க
உனக்கா எனக்கும் வருமா அந்த பொறுமை?
வராது வராது.
அவன் தூணோன்னா அவன் வாயே இருந்திருக்காது. அன்னைக்கு துப்புன அடுத்த செகண்டு அவன் வாயே இருந்திருக்காது, வாயில ஒரு பல்லு இருந்திருக்காது, உடச்சிருப்பான்ல.
ஆமாம்.
ஆனால் அந்தம்மா பண்ணாங்களா?
பண்ணல பண்ணல.
<laughs> அந்தம்மா பண்ணல. அந்தம்மா ஐயா எனக்கு இது போதும், அவங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னாங்க. அப்போ அவங்களையும் நம்மளையும் ஒப்பிட்டு பேச முடியுமா? அது மாதிரி வள்ளலார் அவர் நிலை வேற, அவங்களெல்லாம் நம்ம ஒப்பிட்டே பேசக்கூடாது. நம்ம நிலை என்ன, அந்த நிலைக்கு போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படி பார்க்கணும்.
சரி சரி. அப்போ இடையில இருந்து ஏதோ ஒரு இதுன்னா நம்ம அதை கண்டு காணாம போயிடணும்.
கண்டுங்க, உனக்கு விருப்பம்னா நீ என்ன வேணா செய்யலாம்ப்பா, உனக்கு விருப்பம்.
சரி சரி.
அதான் வந்து பெருசாக அதையே பூசிக்க கூடாதுன்ற நான்.
ஆ.
உனக்கு சரியா சரின்னு பட்டதுன்னா செய், ஆனால் அதிலே உள்ளே போய் மாட்டிக்க கூடாது, எதுலேயே சிக்கக்கூடாது.
ம். இப்போ அப்படிதான் மாட்டிக்கிட்டேன்.
குடும்பத்தில் மாட்டிக்கின்னு இருக்கிற அதே மாதிரி இந்த நாய்க்கிட்டையும் போய் மாட்டிக்காத.
அதை மாட்டிக்கிட்டேன்.
அதுதான் மாட்டிக்காதன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். மாட்டிக்கினா நாங்கள் என்ன பண்ணுறது?
அதுக்குலேருந்து விடுதலை பண்ணுறது ஒன்று முட்டை வைக்கலாம் 10 நாளாக பட்னியாகவே கிடக்குது.
அதுதான்.
சரி, ரொம்ப பாவமாக இருக்குன்னு சொல்லி முட்டை வச்சாதான் சாப்பிடுது. நம்மளுக்கு முட்டை வைக்க மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா நம்ம முட்டை வாங்கவே மாட்டோம்.
நீ நல்லா ஏதோ வாங்கி போன வருஷத்துல அது நீயா இருந்திருக்கும், நீ அதுவா இருந்திருப்ப.
ஆ.
நீ நல்லா ஏமாத்திருக்கிற, அதுகிட்ட ஏதோ துட்டு வாங்கிட்டு நீ கொடுக்காம போயிட்டு இருக்கிற.
ஓ, சரி சரி
அடுத்த பிறகு வந்து மொத்த கடனையும் வசூல் பண்றதுக்கு வந்துக்குது இப்போ உன்ட்டா.
சரி சாமி.
அதான் வசூல் பண்ணிக்குது, முட்டை போடு, சிக்கன் போடு, மட்டன் போடு.